குரோதி வருடம் புரட்டாசி 6 ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை பஞ்சமி திதி இரவு 9:49 மணி வரை. அதன் பின் சஷ்டி திதி. பரணி நட்சத்திரம் காலை 6:42 மணி வரை. அதன் பின் கார்த்திகை நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி. ராகு காலம் காலை 4:30 முதல் 6 மணி. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி. குளிகை மதியம் 3 முதல் 4:30 மணி. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் மதியம் 12:28 மணி வரை கன்னி, அதன் பின் துலாம். பொது கார்த்திகை விரதம். சூரிய உதயம் காலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 6:02 மணி. சந்திர உதயம் இரவு 9:46 மணி. அஸ்தமனம் காலை 9:58 மணி. மேஷராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். உங்கள் செயல்கள் வெற்றியாகும். நெருக்கடிகள் விலகும். யோகமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் உங்கள் மதிப்பு உயரும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம், செயல்களில் தடுமாற்றம் உண்டாகும். ரிஷபராசி என்பர்களே, வேலை பளு அதிகரிக்கும் நாள். குடும்பத்திற்குள் சிறு சங்கடங்கள் உண்டாகும். திட்டமிட்டு செயல்பட்டு ஆதாயமடையும் நாள். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். திடீர் பயணம் ஏற்படும். செலவு அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். உடல்நிலையில் சிறு சங்கடம் உண்டாகும். நன்மையான நாள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். அவசர வேலைகள் வந்து உங்களை அலைக்கழிக்கும். கடகராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்படவும். வருமானத்தில் திடீர் தடை உண்டாகும். உடலும் மனமும் சோர்வடையும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வரவேண்டிய பணம் வசூலாகும். யோசித்து செயல்பட வேண்டிய நாள். முயற்சி இழுபறியாகும். வியாபாரத்தில் நெருக்கடி ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, தெய்வ அனுகூலம் உண்டாகும் நாள். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். திட்டமிட்டு செயல்பட்டு எதிர்பார்த்த ஆதாயம் அடைவீர். பொருளாதார நிலை உயரும். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர். மனதில் குழப்பம் அதிகரிக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். உங்கள் திறமை வெளிப்படும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். வேலையில் தடையும் தாமதமும் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடைகள் உண்டாகும். மகிழ்ச்சியான நாள். எதிர்பார்த்த தகவல் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். கடன் கொடுத்தவர்கள் நெருக்கடி தருவர். விருச்சிக ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். போட்டியாளர்களால் சங்கடத்திற்கு ஆளாவீர். உற்சாகமான நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்படும். கூட்டுத் தொழிலில் நெருக்கடி உண்டாகும். மற்றவரை அனுசரித்து செல்வது நன்மையாகும். தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையை சரி செய்வீர். உடலில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். தெய்வ பலத்தால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். மகர ராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். பொருளாதார நெருக்கடியால் வியாபார முயற்சிகள் தள்ளி போகும். சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் தள்ளி போகும். கும்பராசி அன்பர்களே, மனதில் குழப்பம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில் சில சங்கடங்கள் தோன்றும். உங்கள் திறமை வெளிப்படும். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். செயல்களில் ஆதாயம் உண்டாகும். விருப்பங்களால் விவகாரங்கள் உண்டாகும் நாள். சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தில் மனம் செல்லும். மீனராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றும். நினைப்பது நடந்தேறும் நாள். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். நிதானம் காக்க வேண்டிய நாள். வியாபாரத்தில் எதிர்பாராத நெருக்கடியை சந்திப்பீர்.